கோபிசெட்டிபாளையம் அருகே அரசு பேருந்து மோதிய விபத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு போக்குவரத்து நிர்வாகம் நஷ்ட ஈடு வழங்காத நிலையில் மூன்று அரசு பேருந்துகளை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தொரவலூர் கந்தம்பாளையத்தை சேர்ந்தவர் ரத்தினசாமி. விசைத்தறி தொழிலாளியான இவர் கடந்த ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் தேதி இருசக்கர வாகனத்தில் அவிநாசியிலிருந்து ஊஞ்சப்பாளையம் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த அரசு பேருந்து மோதியதில் படுகாயமடைந்து இறந்து போனார். இதுகுறித்து பெருமாநல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் ரூபாய் பத்து லட்சம் நஷ்ட ஈட்டுத் தொகை கேட்டு கோபி மூன்றாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தேதி அவரது குடும்பத்தினர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்த ரத்தினசாமியின் குடும்பத்திற்கு பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி ரூபாய் ஐந்து லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரம் நஷ்ட ஈடு வழங்க கோரி போக்குவரத்து நிர்வாகத்திற்கு அன்றைய நீதிபதி இளங்கோ உத்தரவிட்டார். போக்குவரத்து நிர்வாகம் பணம் செலுத்தாததால் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவேற்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து நிர்வாகம் பணத்தை செலுத்தாத நிலையில் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நீதிமன்ற தயாதிபதி நஷ்ட ஈட்டு தொகையுடன் சேர்த்து பதினான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு ரூபாய் போக்குவரத்து நிர்வாகம் கட்ட வேண்டியுள்ளதால் மூன்று பேருந்துகளை ஜப்தி செய்ய உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கோபி பேருந்து நிலையத்திலிருந்து அந்தியூர், கோவை, மேட்டுப்பாளையம் செல்லும் பேருந்துகள் என மொத்தம் மூன்று அரசு பேருந்துகளை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்து நீதிமன்றம் கொண்டு சென்றனர்.